Darisanam seiveer நேயர்களுக்கு வணக்கம். முருக பக்தர்களின் மனதில் பல நாள் எதிர்பார்த்திருந்த ஒரு சந்தோஷமான விஷயம்தான் என் என்னவென்றால், திருவான்மியூர் அருள்மிகு மயூரநாத பெருமான் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளின் சமாதி கும்பாபிஷேகம்தான் அது. வரும் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை சஷ்டி திதி உத்திர நட்சத்திரம் கூடிய சுப தினத்தில் காலை ஐந்து நாற்பத்தஞ்சு முதல் ஆறு பதினஞ்சுக்குள் மகா கும்பாபிஷேகம் நிகழ உள்ளது. ஆங்கில தேதி ஜூலை பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பல சிக்கல்களிலிருந்து இன்று இந்து அறநிலைத்துறையினரால் மூலம் பல சிக்கல் இடைஞ்சல்களை கழித்து திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற உள்ளது. முருகப்பெ வந்து அனைவரும் வந்து முருகப்பெருமானின் திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாம்பன் சுவாமிகள் என்று அவரை ஏன் அழைக்கின்றோம் என்பதை சற்றே சிந்திப்போம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இடைக்காலத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது என்கிறார்கள் அவர்கள் அவருடைய பிறந்த ஆண்டு. சாத்தப்ப பிள்ளை செங்கமலம் தம்பதியருக்கு ஞான மகவாக ராமேஸ்வரத்தை அடுத்த பாம்பனில் அவதாரம் செய்தார். எனவே இவரை பாம்பன் சுவாமிகள் என்றும் அழைக்கின்றார்கள் தற்பொழுது வழக்கில். இவரது இயற்பெயர் அப்பாவு சுவாமி. சுவாமிகள் தனது பன்னெண்டு வயதிலேயே தமிழ் மொழி மற்றும் வடமொழியும் கற்று பல பாடல்கள் இயற்றும் திறமை பெற்றார். அருணகிரிநாதரை தனது மானசீக குருவாக ஏற்று சுவாமிகள் ஒரு நாள் காலை பொழுதில் கடற்கரை சூரிய உதயத்தை பார்த்து முதல் பாடல் வரி கங்கையை சடையில் பதித்து என்று பாடினார். இவருக்கு இருபத்தைந்து வயது எட்டிய பொழுது மதுரை சின்ன கண்ணு பிள்ளை மகளாகிய காளிமுத்து அம்மாளை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வைகாசி மாதம் ராமநாதபுரத்தில் பெற்றோர் பெற்றோர்கள் சேர்ந்து இவருக்கு திருமணம் செய்து வைத்தனர். சில வருடம் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு மூன்று பிள்ளைகள் பெற்றார். பின்பு முருகப்பெருமானின் அளவு கடந்த அன்பின் வெளிப்பாடாக கந்த சஷ்டியை போல் நாமும் ஒரு பாடல் பாட வேண்டும் என்று மனத்தில் இருந்த எண்ணத்தை சண்முக கவசமாக பாடி அருளினார் சுவாமிகள். சுவாமிகள் அருளிய பல பாடல்கள் சிலவற்றை பார்ப்போம். சண்முக கவசம், பஞ்சாமிர்த வர்ணம், குமாரஸ்தவம், தகராலய ரகசியம், இன்னும் பல பாடல்கள் உள்ளன. மொத்தம் பாடல்கள் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு, ஆறு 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 என்று முடியக்கூடிய ஒரு வகையாக உள்ளது. ஏனென்றால் அருமுகனை நினைக்கும் வண்ணமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துடன் ஆறு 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 என்ற பல அந்த ஆறு என்ற முடிவிலேயே பாம்பன் சுவாமிகள் வைத்துள்ளார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ராமநாதபுரத்திலிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிறப்பன் வலசை என்ற கிராமத்தில் உள்ள சுடுகாட்டு பகுதியில் ஒரு பெரிய குழி வெட்டி தனது சீடர்கள் மூலம் தான் தவம் செய்ய போவதாகவும் தன்னை யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்றும் சுவாமிகள் சொல்லி ஒரு சுமார் ஒரு முப்பத்தைந்து நாட்கள் தவத்தில் ஈடுபட்டார். அருந்தவம் செய்தார். அந்த தவத்தை கலைக்க பல ஆத்மாக்கள் முயன்றன. ஆனால் அவர் அந்த தவத்தை நிறுத்தவே இல்லை. அந்த ஆத்மாக்களை தன் தண்டத்தினால் விரட்டி பின் தவம் செய்தார். ஆனால் முருகப்பெருமான் வரவில்லை என்ற ஒரு எண்ணம் மட்டும் அவர்களின் மனதில் பெரும் கவலையை வரவழைத்தது. அந்த வருத்தத்தின் வெளிப்பாடாக முருகப்பெருமான் ஏழாம் நாள் பழனி தண்டாயுதபாணியை உருவத்தில் சிறு குழந்தையாக அகத்தியர் அருணகிரிநாதருடன் வந்து முருகன் சடாட்சர உபதேசம் அருளினார். பின்பு பல நாட்கள் செல்ல ஒரு நாள் அசரீரி ஒன்று கேட்டது. ஏகதச ருத்ரர்கள் வருகின்றனர், எழுந்திரு என்று. சுவாமிகள் என் முருகன் சொல்லாமல் எழுந்திருக்க மாட்டேன் என்றார். நான் தான் சொல்கின்றேன், முருகன் என் முருகன் தான் சொல்கின்றேன், எழுந்திரு என்றவுடன் பாம்பன் சுவாமிகள் எழுந்து வெளியில் வந்து வானை பார்த்தார். அன்று சித்ரா பௌர்ணமி திருநாள். எனவே சித்ரா பௌர்ணமி அன்றிலிருந்து சித்ரா பௌர்ணமி வருடந்தோறும் வரும்பொழுது அவர் அதை நினைவு கூர்மாக வண்ணமாக தொடர்ந்து வழிபட்டு வந்தார். அதே இப்பொழுதும் கோ பாம்பன் சுவாமிகள் திருக்கோயிலில் மாதா மாதம் பௌர்ணமி வழிபாடும் சித்ரா பௌர்ணமி வழிபாடும் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. பால் அபிஷேகம் ஆயிரத்தி எட்டு கூட பால் அபிஷேகம் சித்ரா பௌர்ணமி அன்று மிகவும் விமர்சையாக நடைபெறுகிறது. பின்பு சுவாமிகள் காசி குமரகுருபரர் ஆசிரமம் சென்றார். அங்கு சுவாமிக்கு காவி உடை பாதுகை கொடுத்தனர். குமரகுருபரரின் மேல் பற்றின் மூலமாக தன் பெயரை குமரகுருதாசர் என்று மாற்றி கொண்டார். அவருக்கே தாசர் என்று பொருளாக விளங்கக்கூடியது குமரகுருதாசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சென்னை தம்புச்செட்டி வீதியில் சுவாமிகள் சென்று கொண்டிருந்த பொழுது சுவாமிகளின் மீது குதிரை வண்டி சக்கரம் இடது கால் மீது ஏறியதால் கால் முறிவு ஏற்பட்டது. சுவாமிகள் சென்னை ஜிஹெச்சில் சென்ட்ரல் ஜிஹெச் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். விபத்து நடந்த பொழுது சுவாமிகளுக்கு சுமார் எழுபத்தி மூணு வயது இருக்கும். அன்றிருந்த ஆங்கிலேய மருத்துவர்கள் இவர் குணமடைவது கடினம் என்று கூறிவிட்டனர். எனவே ஏனென்றால் அவர் அப்பொழுது இருந்த நிலையில் உணவில் உப்போ அல்லது காரமோ சேர்த்து கொள்ளாமல் இருந்ததால் அறுவை சிகிச்சை என்பது மிகவும் கடினம் என்று கூறிவிட்டார்கள்.
எப்படி என்று என்ன செய்வதென்று இவருக்கும் இவருக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் இவர்கள் சீடர்கள் மற்றும் பலருக்கும் கவலை வந்தது. அப்பொழுது சுவாமிகள் சொன்ன ஒரே வார்த்தை, சண்முக கவசம் படியுங்கள், தொடர்ந்து பாராயணம் செய்யுங்கள் என்று அவரும் பாராயணம் செய்தார். தொடர்ந்து பாராயணம் செய்து வருகையில் ஒரு நாள் சிறு குழந்தை வடிவில் சுவாமிகளின் அருகில் ஒரு சிறு குழந்தையும் சுவாமிகளுக்கு மேல்புறத்தில் படுத்திருந்த மேல்புறத்தில் இரண்டு மயில்கள் வந்து நடனமாடின. இதை பார்த்த சுவாமிகள் மிகவும் சந்தோஷமடைந்தார். அன்று இரவு சுவாமிகளின் சீடராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியதாசன் கனவில் மூன்று வேல்கள் இவரின் பா அந்த முறிந்த கால்களில் வைத்து சரி செய்யப்பட்டிருப்பதாக கண்டார். மறுநாள் மருத்துவர்கள் அனைவருமே ஒரு திகைப்பு ஊட்டும் மன்றம் வண்ணமாக சுவாமிகள் எழுந்து நடந்து கொண்டிருந்தார். இதை பார்த்த மருத்துவர்கள் மிகவும் அதிர்ச்சி அடைந்து சுவாமிகள் குணமடைந்து நடந்தார் என்று மிகவும் அதிர்ச்சி அடைந்தனர். இன்றும் சென்ட்ரல் மருத்துவமனையில் மன்றோ வார்டில் சுவாமிகள் திருவுருவப் படம் இருக்கிறது. மார்கழி மாதம் அமாவாசை திதி அன்று இதை நினைவூட்டும் வகையாக மயூர சேகன விழா என்று மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பாம்பன் சுவாமிகள் கோயில் மட்டும் அல்லாமல் பாம்பன் சுவாமிகள் எங்கெங்கு வைத்து வழிபடுகின்றனரோ அங்கு எல்லாமே அனைத்து இடங்களிலும் மயூர சேவன விழா கண்டிப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அன்று உயில் எழுதி மகா தேஜோ மண்டல சபை அமைத்தார் சுவாமிகள். மே முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அன்று காலை ஏழு பதினைந்து மணியளவில் சஷ்டி திதி அன்று பாம்பன் சுவாமிகள் மூச்சுக்காற்றை உள்ளடக்கி தன் ஜீவனை சிவமாக்கினார். பின்பு சீடர்களால் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப விமானத்தில் சுவாமிகளை எழுந்தருள செய்து வங்கக்கடல் ஓரம் சென்னை திருவான்மியூர் அமைந்துள்ள இடத்தில் தனது சொந்த இடத்தில் சுவாமிகள் திருவுடல் சமாதி செய்யப்பட்டு ஆலயம் எழுப்பப்பட்டது. இன்று பல ஆயிரம் மக்கள் பௌர்ணமி பூஜை வழிபாடு செய்கின்றனர். பலரும் சுவாமிகளை தாத்தா என்று சொல் செல்லமாக அழைக்கின்றனர். அவரை நம்பினோரை அவர் கைவிட்டதில்லை. சுவாமிகளின் வாசகம், என்னை ஆதரித்தருள் பரம ரகசிய சக்தி, என்னை நம்பினோரை ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம்.
என்ற ஒரு வாசகம்தான். நாம் எளிதாக சொல்லிவிட முடியும். அவர்களுக்கு என்ன முனிவர்கள், அவர்களுக்கு முருகனே வந்து அருள் புரிவார், சிவபெருமானே வந்து அருள் புரிவார். ஆனால் உண்மையில் பாம்பன் சுவாமி வரலாற்றில் ஒரு நடந்த ஒரு உண்மை சம்பவம். முருகப்பெருமானின் உத்தரவில்லாமல் பழனிக்கு செல்கிறேன் என்று சொன்னதற்காக கடைசி வரை பழனி தண்டாயுதபாணி கோலத்தை பாம்பன் சுவாமிகள் தரிசிக்கவே முடியாமலே சென்றார். எனவே பக்தர்கள் அனைவரும் நான் தான் என்று நினைப்பதை விட்டு முருகனை சரணடைங்கள், அதுவே போதும். சிவாய நம. அது மட்டுமல்லாமல் குமாரஸ்தவம் என்ற ஒரு போற்றி திருவகவலை பாடியுள்ளார். நம் அனைவரும் வீட்டில் பாராயணம் செய்ய வேண்டிய சிறிய ஒரு திருஅகவல் தான் அது. குமாரஸ்தவம் என்று கூறப்படுகிறது. ஓம் ஷண்முகபதையே நமோ நமஹ. ஓம் ஷண்மதபதையே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீபபதையே நமோ நமஹ. ஓம் ஷட்கிரீடபதையே நமோ நமஹ. ஓம் ஷட்கோணபதையே நமோ நமஹ. ஓம் ஷட்கோசபதையே நமோ நமஹ. ஓம் நவநிதிபதையே நமோ நமஹ. ஓம் சுபநிதிபதையே நமோ நமஹ. ஓம் நரபதிபதையே நமோ நமஹ. ஓம் சுரபதிபதையே நமோ நமஹ. ஓம் நடக்ஷிவபதையே நமோ நமஹ. ஓம் சடாக்ஷரபதையே நமோ நமஹ. ஓம் கவிராஜபதையே நமோ நமஹ. ஓம் தபராஜபதையே நமோ நமஹ. ஓம் ஹீகபரபதையே நமோ நமஹ. ஓம் புகழ்முனிபதையே நமோ நமஹ. ஓம் ஜெய ஜெயபதையே நமோ நமஹ. ஓம் நயநயபதையே நமோ நமஹ. ஓம் மஞ்சுளபதையே நமோ நமஹ. ஓம் குஞ்சரீபதையே நமோ நமஹ. ஓம் வல்லீபதையே நமோ நமஹ. ஓம் மல்லபதையே நமோ நமஹ. ஓம் அஸ்திரபதையே நமோ நமஹ. ஓம் சஸ்திரபதையே நமோ நமஹ. ஓம் சஸ்திபதையே நமோ நமஹ. ஓம் இஸ்திபதையே நமோ நமஹ. ஓம் சுபோதபதையே நமோ நமஹ. ஓம் வியூகபதையே நமோ நமஹ. ஓம் மயூரபதையே நமோ நமஹ. ஓம் பூதபதையே நமோ நமஹ.
ஓம் வேதபதையே நமோ நம. ஓம் புராணபதையே நமோ நம. ஓம் பிராணபதையே நமோ நம. ஓம் பக்தபதையே நமோ நம. ஓம் முக்தபதையே நமோ நம. ஓம் அகாரபதையே நமோ நம. ஓம் உகாரபதையே நமோ நம. ஓம் மகாரபதையே நமோ நம. ஓம் விகாசபதையே நமோ நம. ஓம் ஆதிபதையே நமோ நம. ஓம் பூதிபதையே நமோ நம. ஓம் அமாரபதையே நமோ நம. ஓம் குமாரபதையே நமோ நம. ஓம் குமாரபதையே நமோ நம. ஓம் குமாரபதையே நமோ நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மயூரநாத பெருமானுக்கு அரோகரா. கந்தசுவாமி முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் எனை நாடி வந்த கோலென் செய்யும் கொடும் கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன் வந்து தோன்றிடனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.